விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே செங்கமலப்பட்டி பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் செய்தி கேட்டு அதிர்ச்சியுற்றதாகவும் உயிரிழந்தோர் குடும்பத்தாருக்கு தமது ஆழ்ந்த இரங்கல் என்றும் பதிவிட்டுள்ளார். மேலும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோர் பூரண நலமடைய வேண்டுகிறேன் என்றும், விடியா திமுக ஆட்சியில் பட்டாசாலைகளின் பாதுகாப்பு நெறிமுறைகளை உறுதி செய்யாததால் விருதுநகர் மாவட்டத்தில் ஏற்படும் வெடி விபத்துகள் மற்றும் உயிரிழப்புகள் குறித்து தான் அடிக்கடி சுட்டிக்காட்டி வந்தும் இதுவரை பட்டாசாலைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யாத விடியா அரசின் மெத்தன போக்கை கண்டிப்பதாகவும் அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளோருக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளித்து காத்திடுமாறும், இனி இதுபோன்ற விபத்துகள் ஏற்படாமல் தடுக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் விடியா அரசின் முதல்வரை தாம் வலியுறுத்துவதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் எங்கும் சாதிய கண்ணோட்டத்துடன் பொய் வழக்குகள் பதியா வண்ணம் உரிய உத்தரவை பிறப்பிக்குமாறு விடிய அரசின் பொம்மை முதல்வரை அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தென்காசி மாவட்டம் தேவர்குளம் காவல் நிலையத்தில் மக்களை சமுதாய ரீதியாக குறிவைத்து பொய் வழக்கு பதியப்படுவதாக பகுதியைச் சேர்ந்த 9 கிராம பஞ்சாயத்துகளுக்கு உட்பட்ட மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும், போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது தடியடி நடத்தியதில் பலர் காயமடைந்துள்ளதாகவும் வருகின்ற செய்திகள் கவலையளிக்கின்றன என்று குறிப்பிட்டுள்ளார். விடியா திமுக ஆட்சியில் காவல்துறை பாரபட்சமாக செயல்பட்டு வருவதும் சமுதாய ரீதியாக மக்களை அணுகி பொய் வழக்குகள் பதிவதும் கடும் கண்டனத்திற்கு உரியது என்று தெரிவித்துள்ளார். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை சட்டத்தை நிலைநிறுத்தும் பொறுப்பில் உள்ள காவல்துறையினர் உணர வேண்டும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். தேவர்குளம் பகுதியில் பதிந்துள்ள வழக்குகளின் தன்மையை ஆராய்ந்து பொய் வழக்குகளை வாபஸ் பெற்று இனி தமிழ்நாட்டில் எங்கும் சாதிய கண்ணோட்டத்துடன் பொய் வழக்குகள் பதியாவண்ணம் உரிய உத்தரவை பிறப்பிக்குமாறு விடியா அரசின் பொம்மை முதல்வரை தாம் வலியுறுத்துவதாக அந்த பதிவில் கழக பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.